ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
மலரே குறிஞ்சி மலரே.
குறிஞ்சி மலரின் பெருமை பனிரெண்டு ஆண்டுகள் காத்திருக்கும் பொறுமை. தாவரங்களில் அன்றாடம் பூக்கும் மலர்களையும் மரங்களில் அதன் அதன் பருவகாலங்களில் ஆண்டுதோறும் பூக்கள் மலர்வதையும் நாம் பார்த்திருக்கின்றோம். இதில் குறிஞ்சி மலர் மட்டும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூ பூக்கும் அதிசயத்தின் அறிவியல் உண்மையை பார்ப்போம். தாவரங்களும் மரங்களும் சூரிய வெளிச்சத்தின் இரவு பகல் சுழற்சியை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு நாளையும் கணக்கிட்டு தமது நினைவகத்தில் வைத்து கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் பூப்பதற்கும் காய்ப்பதற்கும் பழுப்பதற்கும் விதைகளை உருவாக்குவதற்கும் கால நேரங்களை முடிவு செய்கின்றன. இவ்வகையில் இனப்பெருக்கத்திற்காக பூ பூக்கும் தாவரங்களும் மரங்களும் அதனதன் தேவைக்கு ஏற்ப பருவ காலங்களை நிர்ணயித்துக் கொள்கின்றன. அவ்வாறு பூ பூக்கும் பொழுதும் ஒரே வகையைச் சேர்ந்த தாவரங்கள் அனைத்தும் ஒரே பருவகாலத்தில் பூக்கத் தொடங்குகின்றன. அவ்வாறு இல்லாமல் ஒரே வகையான தாவரங்கள் வெவ்வேறு காலங்களில் தனித்தனியாக பூத்து காய்க்கத் தொடங்கினால் அவைகளின் பழங்கள் மற்றும் விதைகளை உண்ணும் பறவைகளும் சிறு விலங்குகளும் இந்த தாவர வகையை அழித்துவிடும் அபாயம் உள்ளது. மாறாக ஒரே காலத்தில் பூப்பதால் ஏராளமான பழங்களும் விதைகளும் உற்பத்தியாகி அவைகளை உண்ணும் பறவைகள் விலங்குகள் மூலமாக முற்றிலும் தீர்ந்து விடாமல் இனப்பெருக்கம் தொடர்கின்றது. மேலும் ஒரு தாவரமானது முழு வளர்ச்சி அடைந்தவுடனே பூப்பதற்கு தயாராக உள்ள போதிலும் ஒவ்வொரு தாவரத்தின் நினைவகத்திலும் உள்ள நாட்களின் கணக்கின்படி அது பூ பூக்க வேண்டிய தருணம் வந்தவுடன் கிளையின் நுனிக்கு அதற்கான சமிக்கை கொடுக்கப்படுகின்றது. இவ்வாறு ஒவ்வொரு வகை தாவரமும் ஒரே பருவகாலத்தில் பூ பூக்க வேண்டிய தருணமானது அதன் இனப்பெருக்கத்தை முதன்மையாக கொண்டு பூ பெய்தும் பருவம், பூக்கும் திறன், நினைவகத்தின் நாட்கள், பருவகாலம் முதலியவைகளை அடிப்படையாக கொண்டு நிர்ணயித்து கொள்ளப்படுகின்றது. மலையும் மலை சார்ந்த இடமுமான குறிஞ்சி நிலத்தில் வளரும் குறிஞ்சி மரமானது மேலே விவரித்த அத்தனை தன்மைகளையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே அனைத்து மரங்களும் ஒரே நேரத்தில் பூப்பதற்கு முடிவெடுக்கும் அற்புதம் நிகழ்கின்றது.
ஓர் அறிவு கொண்ட தாவரங்கள் இந்த மண்ணில் இருத்தல், இனப்பெருக்கம் ஆகிய கூறுகளில் இயற்கையுடன் இணைந்து செயலாற்றுவது மானுடம் பின்பற்ற வேண்டிய மகத்தான வழிகாட்டியாகும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.